வணக்கம் மக்களே. டீசல் போகிற பைப் லைனில் ஓட்டையை போட்டு டீசல் ஆட்டையை போட்டிருக்க ஒரு கும்பல். இங்கே பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் அந்த பைப் லைன் போகிற பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடு ஒன்று வாடகை எடுத்து அந்த வீட்டுக்குள்ளே வந்து சுரங்கம் தோண்டி அந்த பைப் லைன் கிட்டே போயிட்டு அங்கேருந்து ஒரு ஓட்டையை போட்டு அதில் வால்வ்லாம் ஃபிக்ஸ் பண்ணி அங்கேருந்து டீசல் எடுத்து திருடி வித்துட்டு இருக்காங்க. இது பல வருஷம் நடந்துட்டு இருக்காங்க போல இருக்கு. இது இந்துஸ்தான் பெட்ரோலியம் கார்பரேஷனோட அந்த டீசல் போகிற பைப் லைனு. அவங்க டவுட் வந்து ப்ரெஷர் எல்லாம் குறையுதுன்னு டவுட் வந்து செக் பண்ணாங்க. அது எப்படி செக் பண்ணியிருக்காங்கன்னா ஒவ்வொரு வீடாக செக் பண்ணியிருக்காங்க. அந்த லைன் போகுது பார்த்தீங்கன்னா பைப் லைன் போகிற பகுதியில் ஒவ்வொரு வீடாக போய் போலீஸ் செக் பண்ணும்போது மாட்டியிருக்காங்க. இவங்க பார்த்தா வெளியே அந்த வாட்டர் பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஒரு உள்ள பார்த்தீங்கன்னா திருட்டு வேலை பண்ணியிருக்காங்க. இதில் அங்கேருந்து ஒருத்தர் மட்டும் கைது பண்ணியிருக்காங்க. இதில் முக்கியமான ஆள் பார்த்தீங்கன்னா ஸ்ரவன் சிங் அப்படின்னு ஒரு ஆள் சொல்கிறாங்க. அவன் பார்த்தா முன்னாடி அந்த பைப் லைனில் கான்ட்ராக்டராக ஒர்க் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவனுக்கு தெரிஞ்சிருக்கு எங்கே பைப் லைன் போகணும், என்ன வேலை பண்ணணும் அப்படின்ற மாதிரி. இப்போ இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நிறைய பழைய கேஸ்லாம் அவன் மேலே இருக்குன்னு சொல்கிறாங்க. பெட்ரோல் திருட்டு, டீசல் திருட்டு, அந்த மாதிரி கேஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப ரிஸ்க்கான திருட்டும் கூட. கொஞ்சம் ஃபயராக இருந்தாலும் முடிஞ்சு போச்சு கதை. இதை பற்றி கருத்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே. நன்றி.